இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே இந்த நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஐம்பத்தி இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, உன் ஜாமக்காரருடைய சத்தம் கேட்கப்படும் என்ற ஒரு வசனத்தை நாம் இங்கே வாசிக்கிறோம். இயேசு கெத்செமனே தோட்டத்திலே பிதாவின் சித்தத்தை அறியும்படியாய் அவர் ராம் முழுவதும் செபித்தார் என்பதை நாம் வேதத்தின் மூலமாக மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். அவர்களோடு கூட சென்ற சீஷர்கள் நித்திரையாய் காணப்பட்டார்கள். இயேசு அவர்களிடத்திலே வந்து, நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள், ஆவி உற்சாகம் உள்ளதுதான், மாம்சமோ பலவீனம் உள்ளது என்று சொல்லி, ஒரு மணி நேரமாவது விழித்திருந்து ஜெபிக்க கூடாதா என்ற ஒரு கேள்வியை கேட்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். பரிசுத்த லூக்கா இருபத்தி ஒன்று முப்பத்தி ஆறிலே நாம் வாசிக்கின்ற போது, ஆகையால் இனி சம்பவிக்க போகிற இவைகளுக்கெல்லாம் நீங்கள் தப்பி மனுஷகுமாரனுக்கு முன்பதாக நிற்கத்தக்கதான பாத்திரவான்களாய் எண்ணப்படுவதற்கு எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். இன்னும் ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் அறுபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, எருசலேமே, உன் மதில்களின் மேல் பகல் முழுவதும் ராம் முழுவதும் ஒரு காலும் மௌனமாயிராத ஜாமக்காரர்களை கட்டளையிடுகிறேன் என்று எழுதப்பட்டிருக்கிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். ஜாமக்காரருடைய வேலை என்னவென்றால் வாட்ச் அண்ட் வார்ன். ஒருவேளை எதிராளிகள் வருகிறார்களா என்பதை அறிந்து அறிவிக்கின்ற ஒரு பணிதான் ஜாமக்காரருடைய வேலை. அது மாத்திரமல்ல, தேசத்தில் உள்ள ஜனங்கள் ரட்சிக்கப்படும்படியாய் கர்த்தருடைய சமூகத்திலே ராப்பகலாய் ஜெபிக்கின்ற ஒரு கூட்டம்தான் ஜாமக்கார கூட்டம் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. ஜாமக்காரருடைய பிரதான வேலை என்னவென்றால் வாட்ச் அண்ட் வார்ன்.
எக்காளம் ஊதுகின்ற சத்தத்தை ஊதி எச்சரிக்கின்ற ஒரு பணியை சாமக்காரர்கள் செய்கிறார்கள். Trumpet was the signal of danger. ஆபத்து வரப்போகிறது, எதிராளி நம்மை நெருங்குகிறான், அல்லது வரப்போகிற சம்பவங்கள் இவ்வண்ணமாய் இருக்க போகிறது, அதை தடை பண்ணுவதற்காக விழித்திருந்து ஜெபிக்கிற ஒரு செயல்பாடுகள் நிறைந்ததை குறித்து பரிசுத்த வேதாகமம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. தேசத்தின் மீது வரப்போகிற அழிவை குறித்து எச்சரிக்க வேண்டிய ஒரு நிலைப்பாட்டிலே இந்த ஜாமக்காரர்கள் செயல்படுகிறார்கள் என்பதை குறித்து நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். தேசத்தின் ரட்சிப்பிற்காக ஜாமக்காரர்களை ஏற்படுத்தி ஜெபிக்கின்ற செயல்பாடுகளை குறித்தும் நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, வரப்போகிற காரியங்கள், வரப்போகிற அழிவை தடுத்து நிறுத்துவதற்காக கர்த்தருடைய சமூகத்திலே விழுந்து கிடக்கிற ஒரு கூட்டம், செபிக்கிற ஒரு நபர், திறப்பின் வாசலிலே நிற்கிறவர்கள், ஒருவேளை இனி சம்பவிக்க போகிற காரியங்களுக்கு தப்பி பிழைத்துக் கொள்வதற்காக ஜனங்களை எச்சரிக்கின்ற சத்தம் எல்லாம் ஜாமக்காரருடைய பணியாக காணப்படுவதை வேதத்தின் மூலமாய் நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். எனவேதான் நாம் மத்தேயு பதிமூன்றாம் அதிகாரத்திலே மனுஷர் நித்திரை பண்ணுகையில் ஜாமக்காரர் விழித்திராவிட்டால் சத்ரு களைகளை விதைத்து விடுவான். செபிக்கிறவர்கள் கர்த்தருடைய சமூகத்திலே காத்திராவிட்டால் பிசாசாகிய சத்ரு துரிதமாய் தன்னுடைய நெட்வொர்க்கை பண்ணிக்கொண்டே இருப்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். ஒரு காலகட்டத்திலே மிஷினரிகளுக்காக ஜெபிக்கிற திரளான ஜெபக்குழுக்கள் நம்முடைய பகுதியிலே சிறப்பாய் காணப்பட்டது. கூடி கூடி ஜெபிக்கிற அநேகரை, ராம் முழுவதும் ஜெபிக்கிற கூட்டத்தாரை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். அந்த நாட்களிலே வட இந்திய தேசத்திலே அநேகர் ரட்சிக்கப்பட்டார்கள். அநேக ஆத்துமாக்களை ஆண்டவர் கொடுத்தார். மிஷினரிகளை கொடிய விலங்குகளிலிருந்து தப்புவித்தார். அநேக ஆலயங்கள் கட்டி எழுப்பப்பட்டது. ஒருவேளை ஆத்தும அறுவடை வெகு சிறப்பாய் காணப்பட்டது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் இந்நாட்களிலே ஜெபிக்கிற நபர்கள் குறைந்து போனபடியினாலே, அல்லது அநேகர் ஜெபிக்காத நிலைப்பாட்டிலே காணப்படுகிறபடினாலே இன்றைக்கு மிஷினரிகள் அடிக்கப்படுகிறார்கள், ஆலயங்கள் இடிக்கப்படுகிறது, சுவிசேஷ ஊழியத்திற்கு தடை காணப்படுகிறது என்றெல்லாம் நாம் கேள்விப்பட்டு கொண்டே இருக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஜாமக்காரனை போல நீ விழித்திருந்து எதிராளிகளை செயல்பாடுகளை அறிந்து நீ அதை எச்சரிக்கின்ற பொழுது ஆண்டவர் நமக்கு ஒரு சேமத்தை, நமக்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்கிறார் என்பதை பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். குறிப்பாக சத்துருவாகிய பிசாசின் செயல்பாடுகளை அழித்து நிர்மூலமாக்குவதற்கு ஜாமக்காரன் என்ற செபிக்கின்ற அல்லது எப்பொழுதும் விழித்திருந்து செபிக்கின்ற நபர்கள் தேவை என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. செபிக்கிறவர்கள் அநேகர் காணப்படுகின்ற பொழுது ஆண்டவர் ரட்சிப்பை உண்டு பண்ணுகிறார், அநேகரை ரட்சித்துக் கொள்ளுகிறார். இன்னும் நாம் வேதத்தை வாசிக்கின்ற பொழுது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, மோசே மலையின் உச்சியில் இருந்து கரங்களை தூக்கி கொண்டிருந்தார். இஸ்ரவேலின் சேனைகள் ஜெயித்தது. மோசேயின் கைகள் தாழ கீழே இறங்கிக் கொண்டே வந்தது. இஸ்ரவேலர்கள் தோற்றுக்கொண்டே வந்தார்கள். இதை ஊரும் ஆரோனும் பார்த்தார்கள். மோசேயின் கைகளை தூக்கி பிடித்தார்கள். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, இஸ்ரவேலர்கள் அமலேக்கியர்களை மேற்கொண்டார்கள் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். எனவே இந்த விழித்திருந்து ஜெபிக்கிற ஜாமக்கார கூட்டங்கள் அநேகமாய் காணப்படுகின்ற பொழுது ஆண்டவர் ஒரு பெரிய ரட்சிப்பை, ஒரு பெரிய விடுதலையை உண்டு பண்ணுகிறார். அதோடு கூட அவர்கள் வரப்போகிற அழிவை குறித்து எச்சரிக்கிறவர்களாக காணப்படுகிறார்கள். எச்சரிப்பின் சத்தத்தை கேட்டவர்கள் தப்பித்துக் கொள்ள ஆண்டவர் போது அவர்களுக்கு போதுமானவராக இருக்கிறார். சுவாச வாழ்க்கையிலே எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருக்கிற அனுபவம் நம்மிடத்திலே காணப்படுகிறதா? அல்லது நான் தேசத்தை ஆண்டவர் பாதுகாக்கும்படியாய் திறப்பின் வாசலிலே ஜாமக்காரர்களைப் போல விழித்திருக்கிறவர்களாக காணப்படுகிறோமா? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். கர்த்தருடைய சமூகத்திலே நம்மை தாழ்த்தி கொள்ளுவோம். ஆண்டவரே, ஆதி திருச்சபையிலே காணப்பட்ட அந்த கிருபையை எங்களுக்கும் தாரும் என்று கேட்போம். கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். கர்த்தர் உங்கள் நிமித்தமாய் பெரிய ரட்சிப்பை, பெரிய விடுதலையை, பெரிய பாதுகாப்பை தேசத்திற்கு கொடுப்பார். ஆண்டவர் அவ்விதமான ஒரு பெரிய அனுபவத்தை நமக்குள்ளே நிறைவாய் கொடுப்பாராக. ஆமேன், ஆமேன்.